அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு சிதறிய முத்துக்களில் உறவினர்களோடு சேர்ந்து வாழுதல் என்பதை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய காலத்தில் உனக்கு நான், எனக்கு நீ, நமக்கு நம் பிள்ளைகள் என்று வாழக்கூடிய குடும்பங்கள் ஏராளம் ஏராளம். சொத்திற்காகவும் பணத்திற்காகவும் கௌரவத்திற்காகவும் சொந்தங்களை வெட்டி வாழுகிறார்கள். இப்படி அழிந்து போகக்கூடிய உலகத்திற்காக சொந்தங்களையும் உறவுகளையும் துண்டித்து வாழக்கூடிய மக்களுக்கு எப்படி நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சொந்தம் என்பது அல்லாஹ்வின் சிம்மாசனத்தில் சேர்ந்து இருக்கிறது. அந்த சொந்தம் சொல்கிறது, யார் என்னை சேர்ந்து வாழ்கிறாரோ, சேர்த்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் சேர்த்து கொள்வான். என்னை யார் துண்டித்து வாழ்கிறாரோ, முறித்து வாழ்வாரோ அவரை அல்லாஹ் துண்டித்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். ஒரு அரசரின் மாளிகையில் பல தங்க நகைகளும் விலையுயர்ந்த கற்களும் இருந்தாலும் அரசர் அமரும் அந்த சிம்மாசனத்தில் உள்ள கல் அதற்கென்று ஒரு மதிப்பு இருக்கும் அல்லவா? அதே போல்தான் எவ்வளவுதான் பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய அமல்கள் ஏராளம் இருந்தாலும் அல்லாஹ் அவனோடு சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த ரஹம், சொந்தம் என்பது அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு மதிப்புள்ளதாக இருக்கும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால்தான் சொந்தங்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஏராளமான ஹதீஸ்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மன் அஹப்ப ஐயுப்ஸத லஹு ரிஸ்கிஹி, யார் அவரோடு அவருடைய பொருளாதாரம் விசாலமாக வேண்டும், அவருடைய ரிசுக்கு விசாலமாக வேண்டும் என்று பிரியப்படுகிறாரோ, ஆசைப்படுகிறாரோ, வயன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி, யார் அவருடைய ஆயுள் நீள வேண்டும், அதிகமாக நாட்கள் நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, ஃபயஸில் ரஹிமஹு, அவர் அவரின் சொந்தங்களோடு அவரின் உறவினர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதே போல உறவுகளை சொந்தங்களை வெட்டி வாழ்ந்தால் என்னவெல்லாம் தண்டனைகள் கிடைக்கும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார். லா யத்குலுல் ஜன்னத காத்திஉ, தன் சொந்தக்காரர்களிடம் உறவை முறித்து கொண்டு வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான் என்று பெருமானார் சொன்னார். வேறொரு ஹதீஸில் மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறு உலக வாழ்வையும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, ஈமான் கொள்கிறார்களோ, ஃபயசில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய சொந்தங்களோடு சேர்ந்து வாழட்டும் என்று உறவுகளை அரவணைப்பது, சொந்தங்களை சேர்ந்து வாழ்வது என்பது ஈமானின் ஒரு கிளை என்று நாயகம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார். இன்றைய நவீன காலத்து மக்கள் அவனே என்னோடு பேசல, நான் எதுக்கு பேச வேண்டும் என்று ஈகோ என்ற நோயினால் சிக்கிக்கொண்டு அல்லாஹ்வின் பொருத்தமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம் உறவினர்கள் நம்மை வெட்டி வாழ்ந்தாலும் நமக்கு அவர்கள் தீங்கிழைத்தாலும் நாம் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நாயகம் அவர்கள் அன்றைக்கே ஈகோ என்ற நோயை தடுத்து விட்டார்கள். ஒரு மனிதர் நாயகமிடம் வந்து, ரசூலே, நான் என் சொந்தக்காரர்களோடு உறவினர்களோடு சேர்ந்து வாழ்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை வெறுக்கிறார்கள். நான் அவர்களோடு அவர்களுக்கு நன்மைகளையும் நல்ல விஷயங்களும் செய்கிறேன், ஆனால் அவர்கள் எனக்கு தீங்கு செய்கிறார்கள். இந்நிலையில் நான் என்ன செய்ய வேண்டும் நாயகமே என்று கேட்டார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தையும் பொறுத்து கொண்டு இப்படியே நீ இருந்தால் அல்லாஹ் உனக்கு உதவக்கூடிய ஒரு நபரை ஏற்படுத்துவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதேதான் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது. சொந்தங்களோடு சேர்ந்து அவர்களை அரவணைத்து வாழ்ந்தால் இவ்வுலகத்தில் சந்தோஷங்களையும் உயர்வுகளும் கிடைக்கும், மறு உலகிலும் நன்மைகளையும் சுவனமும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இஸ்லாம் சதக்காவுடைய விஷயத்திலும் ஜக்காத்துடைய விஷயத்திலும் முதலில் உங்களில் சொந்தங்களுக்கு உறவினர்களுக்கு கொடுங்கள் என்று சொந்தங்களை முற்படுத்துகிறது. காரணம், இருவருக்குள்ள அந்த உறவு வலுப்பெற வேண்டும் என்பதற்காகவும் உங்களிடையே ஒரு நற்பெயரை ஒரு நல்லெண்ணத்தை உருவாக்கும் என்பதற்காகவும் தான் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நமது சொந்தங்களோடு உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கு அல்லாஹு தாலா நமக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.